தயவுக்குறள் அதிகாரம் நகை 5. உளத்தூய்மை இல்லார் உரைவிகடப் பேச்சால் வளப்படுமோ மாந்தருடை வாழ்வு. உளத்தூய்மை இல்லார் உரை விகடப் பேச்சால் வளப்படுமோ மாந்தருடை வாழ்வு. அன்பொழி வீசும் மாசற்ற மனத்துடன் பேசுகின்ற இன்மொழியே நன்மொழியாகும். இதுவே மக்களுக்கு நலமெல்லாம் பயப்பது. மற்றபடி மனத்தில் வஞ்சம், பொய், களவு, சூது முதலிய மாசு நிறைத்து வைத்துக்கொண்டு வெளியில் வேடிக்கையும் விகடமுமாக பேசி பெருநகை செய்து நடிப்பாராயின் அப்பேச்சால் பெரும்பயன் உண்டாகுமோ? அதனால் உலகில் நல்லின்ப வாழ்வு தழைத்திடுமோ? ஆகையால் உள்ளத்தில் தெய்வ தயா ஓர்மையோடு இன்மொழி பேசி யாவருக்கும் இன்புண்டாக்குதல் வேண்டும். சுவாமி சரவணானந்தா. தயவுக்குறள் அதிகாரம் நகை 6. வருமம் உளம் வைத்து வாய்விட்டு நக்கும் ஒருவன் விட அறவிற்கு ஒப்பு. வருமம் உளம் வைத்து வாய்விட்டு நக்கும் ஒருவன் விட அறவிற்கு ஒப்பு. உள்ளத்தில் வருமம், அதாவது பகைமை, வஞ்சம் கொண்டு புறத்தே சிரித்து பேசி மயக்கும் ஒருவன் கொடிய விடத்தை உள்வைத்து அழகாகத் தோன்றி அழகாக ஆடுகின்ற பாம்பிற்கு ஒப்பாவான். அச்சிரிப்பே நச்சுத்தன்மையுடையது. அன்றியும் அந்த நகை முகத் தோற்றமும் மலர்ந்து நகை காட்டும் கண்களும் மனோ சிந்தனையும் நச்சுடைத்தாம். விட அரவு என்றால் நச்சு பாம்பு, நக்குதல் என்றால் நகுதல், சிரித்தல் என்று பொருள். சுவாமி சரவணானந்தா.